Hi hello, welcome to poor man's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு மீன் குழம்பு செய்கிறத பார்க்குறோம். அதாவது தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிட்டு அதில் எல்லா மசாலாவும் கலந்துக்கணும். வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலா, மல்லித்தூள், மஞ்சள், அப்புறம் கடையில் வந்து மீன் குழம்பு மசாலான்னு இருக்கும், அதையும் வாங்கிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், உங்களோட கருத்தை வந்து எனக்கு சொல்லுங்கள்.
அப்போ முன்னாடி நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி கரைசலையும் அந்த மசாலாவோடய சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம முன்னாடி வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியிருப்போம். அதாவது வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணியிருப்போம். அந்த தாளிப்பில் இப்போ நம்ம வந்து கலந்து வச்ச அந்த மசாலா வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. குழம்பு வந்து திக்காக வரணுன்னா கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் நல்லா போட்டுக்கணும். எனக்கு வந்து மிளகா பொடி கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றினேன். குழம்பு வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம்.
ஆ, இன்னும் வரல. எழுதிட்டு இருக்கானா, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னா.
மாங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். அது அந்த எண்ணெய் வந்து அப்படியே குழம்புலேருந்து பிரிஞ்சு வரணும். இது கொதி கொதிக்க கொஞ்சம் உங்களுக்கு கட்டியாகிட்டே இருக்கும் குழம்பும், கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் குழம்புக்கு. அந்த டைமில் நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுருந்த மீன் வந்து மத்தி மீன். அந்த மசாலா போட்டு வச்சுருந்த மத்தி மீனை நம்ம இப்போ குழம்போட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.